கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களை, நாம் ஆராதிக்கும் தொழுது கொள்ளும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். இந்த வேளையிலே உங்களோடு இந்த அருமையை பகிர்ந்து கொள்கிறேன். நற்செய்தி, சுவிசேஷம் என்னும் நற்செய்தி. 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 14வது, 15வது, 16வது, 17வது வசனங்கள், 4 வசனங்கள். இந்த பதிவினுடைய தலைப்பு என்னவென்றால், நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு. நீ யாரிடத்தில் கற்று எதை கற்றுக்கொண்டாயோ நீ அவைகளில் நீ நிலைத்திரு. அதுதான் இந்த செய்தியினுடைய நற்செய்தியினுடைய தலைப்பு. நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகள் அதிலே நிலைத்திரு. எதை கற்று எதிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று நீ கற்றுக்கொண்டாயோ அவைகளிலே நிலைத்திரு. கற்றுக்கொண்டது வசனம். அந்த வசனம் நமக்கு கொடுத்தது விசுவாசம். அந்த விசுவாசம் கிருபையினாலே அதிலே நிலை கொண்டிரு. அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல், இந்த வேத வசனத்தை, இந்த விசுவாசம் என்னும் இந்த சத்தியத்தை நாம் அவர்களை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல், இந்த 14வது வசனம் நமக்கு அருமையாக இந்த சத்தியம் வெளிப்படுத்தி, நீ அழைத்த தேவனாகிய, உன்னை மீட்டெடுத்த தேவனாகிய, உன் பாவங்கள் சாபங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தின பரிசுத்த தேவனாகிய கிறிஸ்து இயேசுவினிடத்தில் நீ கற்றுக்கொண்டாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல், இப்போ நம்ம எது யாருனுடைய நாமத்தில் நம்ம தொழுது கொள்ளுதோம், ஆராதிக்கிறோம், சந்தோஷம் சமானமாக இருக்கிறோம். நம்ம கற்றுக் கொடுத்த மகனே மகனே என்று அழைத்து என்னை வா என்று அழைத்த தேவனாகிய ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசு. அந்த இயேசு யாருன்னா அவர் தான் பரிசுத்த ஆவியானவரால் வெளிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர். அது கீழே உள்ள வசனம் பாருங்க, 15வது வசனம். கிறிஸ்துவ இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாகத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்று உனக்கு தெரியும். எவ்வளோ அருமையான நமக்கு போதிக்க பாருங்க. கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே ஒரு மனுஷன் பின்னாடி போகணும்னா அவர் மேலே நமக்கு ஒரு அன்பு, ஒரு சிநேகம், ஒரு விசுவாசம் வேணும். இவர் கூட போனால் நமக்கு எதாவது கிடைக்கும், எதாவது காரியம் வாய்க்கும் என்று அந்த கிறிஸ்துவை பற்றும் இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே அவர் பின்தொடர்ந்து போர் அந்த விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானமுள்ளவனாகத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை. இந்த பரிசுத்த வேத எழுத்துக்கள் இப்போ யார் எழுதுனா, யாரு நமக்கு கொடுத்துருக்கா, அது புரியுதா? இந்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் கற்றாய் அறிந்தவன் என்று உனக்கு தெரியும். இதை நீ சிறுவயது முதல் இந்த வேத எழுத்துக்களை நீ கற்று அறிந்திருக்கிறாய் என்று உனக்கு தெரியும். காசு இதை எழுதுனது யாருன்னா இப்போ பெரிய தர்க்கமே நடந்துகிட்டு இருக்கு. யோவான் எழுதினாரா, லூக்கா எழுதினாரா, மார்க் எழுதினாரா, மத்தேயு எழுதினாரான்ட்டு இவங்க ஒவ்வொருத்தர் இருக்க இடமோ தேசமோ தெரியாமல் அங்கே இங்கே தூரத்தில் இருந்தவங்க கிட்ட இந்த ஒரே தேவன், இந்த ஒரே ஆவியானவன் ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை பிரதிபலிப்பதற்கு கொண்டு சேர்ப்பதற்காக இந்த பருத்த வார்த்தைகளை, பருத்த எழுத்தை அந்த தீர்க்கதரிசி மூலமாக எழுதி ஏதோ நம் கரங்களிலே நமக்கு முன்பாக இருக்கிறது. இந்த பரிசுத்த வேத எழுத்துக்களை எழுதினது பரிசுத்த ஆவியானவர். அவர் தான் அந்த தீர்க்கதரிசி மூலமாக எழுத வைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை வாசிக்கின்ற பொழுது ரட்சிப்புக்கு கிறிஸ்து இயேசு பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கு ஏற்ற பாத்திரமாக ஞானம் உள்ளவனாகத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை சாதாரண வேத பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தோ என்று உனக்கு தெரியும். இது என்ன கொடுக்காருன்னா, நீ என்னைக்கு என்ன ஏற்றுக்கொண்டியோ அதிலிருந்து உன் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்னால் நான் உன்னை பேர் பிரித்து எடுத்த நாள் முதல் கொண்டு நீ இந்த பைபிளை படிக்க, இந்த வேத எழுத்துக்களை படிக்க ஆனால் அவரே சாட்சி கொடுக்காரு. உனக்கு தெரியும் சாட்சி கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தால 17 6வது வசனம் பாருங்க. வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. இது மனுஷனால் அல்ல. தேவ வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கு. யாருக்கு அருளப்பட்டு? நமக்கு தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கு. பரிசுத்த ஆவியானவராகி அந்த ஆவியினால் நமக்கு அருளப்பட்டிருக்கு. தேவனுடைய மனுஷன், அதை ஏற்றுக்கொண்ட அந்த தேவனுடைய மனுஷன், அவரை ஆராதிக்கிற, துதிக்கிற, தொழுது கொள்கிற தேவனுடைய மனிதன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாக இருக்கும்படி சுவிசேஷ நற்செய்தி நமக்கு இதுதான் போதிக்கிறது. இதுதான் நற்செய்தி. அவன் எல்லா விஷயத்திலும் தேறினவனாக இருக்கும்படிக்கும் அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதற்கும் சீர்திருத்தற்கும் நீதியை படிப்பிப்பதற்கும் பிரயோஜனமுள்ளவளாயிருக்கிறது. இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டால் இது இந்த தேவனுடைய ஆவியினால் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இது இந்த தேவனுடைய எழுத்துக்களை, இந்த வார்த்தைகளை சிறுவயதில் கற்றுக்கொண்டவர்கள் தேறினவனாகவும் எந்த நற்கிரியைகளையும் செய்ய தகுதியுள்ளவனாகி இருக்கும்படி அவர்கள் உபதேசத்துக்கும், நமக்கு உபதேசிக்க, நம்ம பிறருக்கு உபதேசிக்க, உபதேசத்துக்கும் கடிந்து கொள்வதற்கும், வழிவிட்டு விலகி போயிடாருன்னு நம்மளை கடிந்து பேசுகிறாரு. நம்ம இந்த ஆவி இருந்தால் நம்ம பிறருக்கு இந்த நற்செய்தியை அது நமக்கு வேண்டாம், துன்மார்க்க காரியம் வேண்டாம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் வேண்டாம் என்று கடிந்து கொள்வதற்கும் சீர்திருத்ததற்கும். அவன் போனதான வழியில் போனான், நேரான வழியில் வா, நீ கிறிஸ்து இயேசு கிட்ட வா, இந்த உலகத்துக்கு வழியே போகாமல் சிரித்து உருவாக்கின என் மகனை மகளை என்ற அழைத்த கிறிஸ்து இயேசு கிட்ட வா. இதுதான் சீர்திருத்தத்திற்கும் நீதியை படிப்பிப்பதற்கும் பிரயோஜனமுள்ளவளாக இருக்கிறது. இந்த சுவிசேஷம் நற்செய்தி நமக்கு எப்படி இருக்கிறது? இதை விட்டு இப்போ எங்கே போய்கிட்டு இருக்காங்கன்னா, இது மனசு கஷ்டமான காரியம். இந்த யூடியூப் சேனலில் இது வெளிப்பட்ட பிறகு தான் இப்போ இது இந்த ஒவ்வொரு ஊழியர்களும் ஒவ்வொரு மனிதர்களும் மனதில் இருதயத்தில் என்ன இருக்கோ என்ன எண்ணங்கள் இருக்கிறதுங்கிறத அவங்க வெளிப்படுத்திடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையை சச்சரவுகள் ஏதோ வச்சுக்கிட்டு இந்த தேவனுடைய வார்த்தையை வச்சுக்கிட்டு அது அப்படி இல்லை, இது இப்படி இல்லை, கேள்வியும் பதிலும். இந்த கேள்வி கேட்கவங்களை தான் நம்ம குற்றப்படுத்தணுமே, பதில் சொல்லக்கூடிய அவங்க மனதில் பட்டது அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. அது தேவனுடைய ஆவி உள்ளவர்கள் நான் என்கிட்ட கேள்வி கேட்காத உங்கள் அப்பா கிட்ட போன அனுப்பிடுவாங்க, ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு விடுவாங்க. அவங்க தான் நீதிமான்கள், அவங்க பரிசுத்தவான்கள். நாகமானுடைய அந்த ராஜா ஒரு நிருபத்தை எழுதி கொடுத்து விடுறாரு சொல்ற ராஜா கிட்ட. அவர் நான் கொல்வதற்கும் உயிர்ப்பிப்புக்கு நான் தேவனா, என்னை அப்போ அப்படி வம்பளை எடுத்து விடுறதே, உனக்கே எனக்கே அப்போ ஒரு விரோதத்தை ஏற்பண்ணுதே நான் அவர் பேசுகிறாரு. ஆனால் இப்போ இருக்கப்பட்ட ஊழியர்கள் சுவிசேஷர்கள் பலிபிடத்தில் பலவிதமான பேச சண்டையின் சச்சரவுமாதான நடக்கை அவர் இவரை குற்றப்படுத்த, இவரை அவரை குற்றப்படுத்த பார்க்க போனால் ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள், ஒரே தாயினுடைய பிள்ளைகள், ரெண்டு பேருக்கு இருக்கிறது தானா? இவர் தான் இருக்காரு. இவரை ஒருத்தருக்கு ஒருத்தர் அது அப்படி இல்லை இப்படி இல்லை, மன கஷ்டமான காரியங்களாக இருக்கு. அதுக்கு தான் சொல்லுதாரு, நீங்கள் கற்று நிச்சயத்தை அறிந்து கொண்டு நிலையத்தில் இருக்கிறதை விட்டு விட்டு மாயமற்ற மனத்தாழ்மை இப்போ அப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. மாயமற்ற மனத்தாழ்மையாட்டு கொலோசெயர் புஸ்தகத்திலே 2வது அதிகாரம் 19வது வசனம். மாயமான தாழ்மையிலும், இந்த மாயமான தாழ்மை எப்படின்னா, அந்த வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பெரியவர் வந்து உட்கார்ந்துருப்பார். அப்படி இருக்கும்போது ஒரு ஊழியக்காரனோடு அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா அவரை வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களை புறந்தள்ளிடுவாங்க. இவரை தான் ஆண்டவராக கிறிஸ்து இயேசுன்னு நினச்சிக்கிட்டு இவருக்கு உபசரிப்பு, மனத்தாழ்மையான உபசரிப்பு, அவருக்குள்ள ஐயா அரசே பொண்ணே போவேன்னு அவங்கள அதை கனப்படுத்த பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்றார். இது ஒரு மாயமான தாழ்மை. உண்மையான தாழ்மைன்னா உன் சொந்த ரத்தம், உன் இனஜனம், அவங்களுக்கு வந்துருக்கொண்டு நீ கனப்படுத்தாம இவங்களை கண்ட உடனே இதுதான் மாயமான தாழ்மையிலும் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமிட்டு இதைத்தான் இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பெரிய பிரச்சனை ஆட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் விவாத பொருள் ஆயிட்டு. தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனை விருப்பமுட்டு இதை யாரை சொல்லுதாருன்னா, அந்தோணியாரை, ராயப்பரை, சூசையப்பரை, மரியாதை என்று இவர்களை யாரு, இவங்க யாருக்கு முன்னால் போய் நின்னாங்க, யார் முன்னால் இவங்க நன்மையை பெற்றுக்கொண்டாங்க, அதை தெரியாமல் இவங்களைத்தான் அவரால் நினைச்சிக்கிட்டு அவங்க முன்னால் போய் நின்று விருப்பமிட்டு அவர்களுக்கு ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். தேவன் என்ன சொல்லியிருக்காரு? ஒரு ஆர்சி ஃபாதர் அவரை சந்திக்கக்கூடிய எனக்கு ஒரு வாய்ப்பு வந்து, அவர் சபையில் தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து, அப்போது நைட்டு தங்கிட்டு காலையில் ஒரு 4 மணிக்கு எழுந்திருத்து நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஜெபத்தை அவர் பக்கத்து பக்கத்து ரூமு அவர் அதை கவனமாக கேட்டிருக்காரு. நான் எந்த ஒரு காரியமானாலும் என் ஜெபம் வேண்டதுன்னு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவருக்கு தான் முக்கியத்துவம், அவரை தான் கொண்டு முன்ன நிறுத்திக்கிட்டு இருக்கேன். அவர் அதை கேட்டுக்கிட்டே இருந்துட்டு காலையில் நான் ஒரு 7 மணிக்கு ஐயா போயிட்டு போறையான்ட்டு அவர்கிட்ட போய் சொல்லும்போது அவர் ஆஃபீஸில் ஒரு நபர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வெளியே கொஞ்சம் உட்காருங்க, உங்கள்கிட்ட பேசணுன்னாரு. அப்போ ஆட்டியான்ட்டு வெளியே உட்காந்துருக்கேன். அவர் உள்ளே வாங்கியானாலும் உள்ளே போனேன். நாங்கள் மரியாதையை ராயப்பரே சூசையப்பரே அந்தோணியாரைன்னு நாங்கள் ஆராதித்துக்கிட்டு இருக்கோம், பலி செலுத்திருக்கோம். நீங்கள் இயேசுவின் நாமம் இயேசுவின் நாமம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. நான் இதுக்கு தான் ஃபாதர் என்ன உட்கார சொன்னீங்களா? நீங்கள் அந்த தேவனுக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிறீங்க, இந்த மரியாளுக்கும் கீழ்ப்படிய மாட்டேங்கிறீங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, சந்தோஷம் சமாதானம் குறைபட்டால் அது எங்கே குறைபட்டு, அந்த கல்யாண வீட்டில் குறைபட்டு கிறிஸ்து இயேசுவும் வந்திருக்காரு, எந்த அம்மாவும் போயிருக்காங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஃபாதர், நீங்கள் யாருக்கு முன்னால் போய் நின்றுட்டோ மரியாதையும் மரியாதைங்கிறீங்க. அந்த மரியாதை சொன்னது அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் சொல்லியிருக்காரு. உடன் மாறு பேச்சையே பேசுகிறார்.
அவர் ரூமுக்கு போனார். ஒரு கவரில் கொஞ்சம் பழங்கள், பிரயோஜனமான பழங்கள் காணிக்க அந்த கவருக்குள்ளே போட்டு என் கையில் தந்து போங்கியா நான் அனுப்பி வச்சுட்டார். அப்போ அவர் எந்த ஒரு வார்த்தையிலே நம்ம தேவனுடைய வார்த்தையை விட்டு வீணான தேவதூதர்கள் மேலே விருப்பம் விட்டு நாம் போய் கொண்டிருக்கிறோமே, அந்த அம்மாச்சிலையும் கேட்படி அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதாங்க சொல்லுதாரு, மனத்தாழ்மை மாயமான மனத்தில் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனை விருப்பமிட்டு காணாதவர்களினாலே துணிவாய் நினைந்து துணிவாய் நுழைந்து தன் மாம்ச சிந்தையினாலே வீணாய் இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும். இந்த அந்தோணியாரை அவங்க பார்த்தாங்களா? இந்த சூசையப்பரை பார்த்தாங்களா? இந்த ராயப்பரன்னு சொல்லக்கூடிய பார்த்துருக்காங்க, இல்லை அந்த மரியாளமையை பார்த்துக்கிறாங்க. ஒருவரையும் ஆவியான தேவன், அவர்கள் ஆவியான தேவனை தொழுது கொண்ட பரிசுத்தவான்கள், நீதிமான்கள், தீர்க்கதரிசிகள். அவங்கள காணாமல் இவங்க மாம்சத்தில வீணாய் இருமாப்பு கொண்டு, அதான் இதை சொல்லுறார், வீணாய் இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்கள் பந்தய பொருளை நீங்கள் இழந்து போகும்படிக்கு உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள். இது கொஞ்சம் கஷ்டம் சிலருக்கு, இதை கஷ்டமாக பேசணும் மாதிரி இருக்கும். ஆனால் இதை நான் பேசலை, நான் பேசுறதுக்கு எனக்கு அதுக்கு தகுதியோ அருகதையோ கிடையாது. ஆவியானவர் பேசுதாரு. ஏன் பேசுதாருன்னா நீங்கள் அழிந்து போகக்கூடாது என்பதற்காக. உங்களை செழித்து உருவாக்கி உங்கள் ஜீவ சுவாசத்தை கொடுத்த தேவன் நான் அல்லவா? நீங்கள் எனக்கு முன்பாக நீங்கள் வந்து என்னை தொழுது கொள்ளாமல் உங்களுக்கு முன்னால் நிற்கிறாரே, பலிபீடத்திலே நிற்கிறாரே, உங்களை போதிக்கிற அவர்களுக்கு முன்பாக மனத்தாழ்மையாகி அவர்களுக்கு நீங்கள் சகல உபகார காரியங்களை செய்கிறீர்கள். என் வார்த்தை கீழ்ப்படிய மாட்டேங்கிறீங்க. அவங்களுக்கு மனத்தாழ்மையாக நடக்கிறேன், என் சத்தியத்துக்கும் மனத்தாழ்மையாய் நடக்காமல் மன காணாதவர்களும் உங்கள் இருதயங்களை ஒப்பு கொடுத்து அதன் மேல் விரும்பி வீணான காரியங்கள் விருப்பமிட்டு அது அப்பிரயோஜனமான காரியங்கள், வீணும் விருதமான காரியங்கள். நீங்கள் அவைகளிலேயே போய் உங்கள் பந்தய பொருளை அவர்கள் வஞ்சிக்க விடாமல் எச்சரிக்கையாயிருங்கள்.
அதுக்கு முன்னாலே சொல்லிட்டாரு, அழகா சொல்லிட்டாரு, நீங்கள் யாரிடத்தில் கற்று அறிந்து கொண்டீர்களோ, யாரிடத்தில் உங்களை யாரென்று நிச்சயித்து கொண்டீர்களோ அவரிடத்தில் போங்கள். அவரிடத்தில் அந்த சத்தியமாகின பரிசுத்த வேத எழுத்துக்களை நீங்கள் கற்று அறிந்திருக்கிறீர்களே, அவரிடத்தில் போங்கள், நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள் என்று நம் அருமையை ரட்சகரும் மீட்பரும் இந்த அடிமையும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவரையும் அழைக்கிறார். வழி தவறி போகாமல், இந்த நம்மளை மோசம் போய்க்கிற ஆவிக்கு நம்மளை ஒப்பு கொடுக்காமல், இந்த தேவனுடைய வார்த்தை, இந்த ஜீவனுள்ள ஆண்டவராய கிறிஸ்து தேவன் நமக்கு போதிக்கிற அந்த உபதேசத்துக்கும் கடிந்து கொள்வதற்கும் சீர்திருத்ததற்கும் நீதியை படிப்பிப்பதற்கும் நம் தேவன் நமக்கு பிரயோஜனம் உள்ளவராய் இருக்கிறார், உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நல்ல ஆவியினால் நமக்குள்ளாக வாசம் பண்ணிக்கிறோம். அவருடைய வார்த்தைக்குள்ளாக நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். அவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வதற்கு இந்த சத்தியத்துக்குள்ளாக நம் தலைகளை தாழ்த்தி முழங்கால்களை முடங்குவோம். தேவன் தாமே நம் அனைவரோடு கூட இருந்து நம்முடைய செவ்வையான வழியிலே கடிந்து கொண்டு உபதேசம் சீர்படுத்தி நித்திய ராஜ்யத்துக்கு நேராக வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.